நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
அது பாரதிய ஜனதா அல்ல, எந்த அரசாங்கம் வந்தாலும் அதை எதிர்த்து முறியடிக்கின்ற சக்தி படைத்த கட்சி திரு ஸ்டாலின் அவர்களே. உங்களை போல் கோழை அல்ல அதிமுக. போற இடத்துல என்னை பத்தி பேசுற, என்னை பத்தி பேசி நாட்டு மக்களுக்கு என்னையா பிரயோஜனம்? கிண்டலும் கேலியும் பேசுறது, இதுக்காக உன்னை முதலமைச்சராக்குறாங்க. இல்ல ஸ்டாலினே, பச்சை பொய் பேசுற, பச்சை துண்டு பழனிசாமின்னு பேசுற. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் தான் பச்சை பொய் சொல்லிட்டு இருக்கிறீங்க, நாட்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீங்க. நம்ம கறவை மாடு கொடுக்குறது உனக்கு என்னையா கஷ்டம்? அது ஏழை விவசாயி தொழிலாளி, பெண் தொழிலாளி கொடுக்குறோம், அதுல உனக்கு என்ன அரசியல் காழ்ப்புணர்ச்சி? கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானம் கிழித்து வைகுண்டம் போன கதையா இருக்குது. இன்றைய தினம் திரு ஸ்டாலின் போற பக்கம் பேசுறார், இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணிங்கிறார். நீங்க ஒரு அழகா சொல்லலாம், இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார், இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார். தினந்தோறும் பத்திரிகையில் வருது. இது என்ன நாம வருதுன்னா, கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானம் கிழித்து வைகுண்டம் போன கதையா இருக்குது. இங்கேயே கிழிக்க முடியல. இவரு ஸ்டாலின் அழைக்கிறார் இந்தியாவை காக்க. எவ்வளவு வேடிக்கையா இருக்குது பாருங்க. ஏன்னா இந்தியா கூட்டணி அமைப்பதற்கு திரு ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழகத்துல செல்வாக்கு இழந்துட்டார். இந்த செல்வாக்கு இழந்த இந்த நேரத்துல இந்தியா கூட்டணி என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதன் மூலமாக மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று மத்தியிலே ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து கொள்ளையடிப்பதற்காக இன்றைக்கு முயற்சி செய்கிறார். அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தலாக இந்த தேர்தல் நீங்கள் நல்ல தீர்ப்பை வழங்க வேண்டும். திரு ஸ்டாலின் இதுவரைக்கும் எந்த கூட்டத்திலையும் விவசாயத்தை பத்தி பேசல, விவசாயிகளை பத்தி பேசல, விவசாய தொழிலாளி பத்தி பேசல. நாட்டுல 65% விவசாயி, விவசாய தொழிலாளி. இந்த 65% விவசாயி, விவசாய தொழிலாளியுடைய நலன் அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கம் என்று சொன்னால் இன்று வரை எந்த ஒரு பொதுக்கூட்டத்திலும் தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே இந்த விவசாயிகளை பற்றி, விவசாய தொழிலாளி பற்றி பேசாத ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின். ஆக மக்கள் விரோத ஆட்சி நடத்துகின்ற ஸ்டாலின் விவசாயிகளுக்கு விரோதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார் என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதே வேளையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு ஏராளமான நன்மைகளை நாங்கள் செய்திருக்கின்றோம். இந்த ஆட்சி வந்த பிறகு பல முதியோர்களுக்கு நாம் கொடுத்து வந்த முதியோர் உதவித்தொகை நிறுத்திட்டாங்க. இதுதான் திரு ஸ்டாலினுடைய சாதனை. இந்த முதியோர்கள் என்ன பாவம் செஞ்சாங்க? பாவம். இதுல போய் அரசியல் வேணுமா? ஏழைகள், உழைக்கும் திறனற்றவர்கள், அப்படிப்பட்ட அந்த ஏழைகளுக்கு தான் அதிமுக ஆட்சியில முதியோர் உதவித்தொகை கொடுத்தோம். அதை கூட பொறுக்க முடியல.
இன்னைக்கு அம்மா மினி கிளினிக் கிராமத்திலிருந்து நகர வரை 2000 அம்மா மினி கிளினிக் கொடுத்தங்க. ஒவ்வொரு அம்மா மினி கிளினிக்கும் ஒரு MBBS doctor, ஒரு நர்ஸு, ஒரு மருத்துவ உதவியாளர். எங்கு மக்கள் அதிகமாக வசிக்கிறார்களோ அந்த இடத்தை தேர்வு செஞ்சு அம்மா மினி கிளினிக்க ஆரம்பிச்சோம். அதையும் மூடிட்டாங்க. இதுல என்னப்பா இருக்குது உனக்கு கஷ்டம்? ஏழைகளுக்கு வைத்தியம் பண்றோம், அந்த இடத்துல வைத்தியம் பண்றாங்க. 2000 அம்மா மினி கிளினிங்க மூடிய திரு ஸ்டாலின் அரசுக்கு எச்சரிக்கை கொடுக்கின்றதுமாக, எச்சரிக்கை மணி அடிக்கின்றதுமாக இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அவர்களுடைய வேட்பாளர் டெபாசிட் இழுக்கப்பட வேண்டும். திருமண உதவி திட்டம், திருமண உதவி திட்டம், அந்த திருமண உதவி திட்டம் தாலிக்கு தங்கம். அம்மா இருக்கும்போது கிராமத்துல வாழுகின்ற நம்ம குடும்பத்துல ஏழை குடும்பத்துல பிறந்த பெண்கள் திருமண வயது அடைகின்ற பொழுது அந்த பெண் உரிய நேரத்துல திருமணம் அடைய வேண்டும் என்பதற்காக 25,000 ரூபாய், 50,000 ரூபாய் தாலிக்கு ஒரு பவுன். இன்னைக்கு 53,000 ரூபாய் ஒரு பவுன். அதையும் ரத்து பண்ணிட்டார், அதையும் ரத்து பண்ணிட்டார். இதுவா சாதனை, திமுக சாதனை? எண்ணி பாருங்க. தேர்தல் அறிக்கையில குறிப்பிடுறார் திரு ஸ்டாலின், திமுக ஆட்சிக்கு வந்தா திருமண உதவி திட்டம் 25,000 30,000 உயர்த்தப்படும், 50,000 60,000 உயர்த்தப்படும் இப்படின்னு தேர்தல் அறிக்கையில வெளியிட்டு மக்களை ஏமாற்றி வாக்களை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த திட்டத்தையே ரத்து பண்ணிட்டு. இது நியாயமா? அதோட அம்மா இருசக்கர வாகனம் மகளிருக்கு கொடுத்தோம். ஒரு வாகனம் வாங்குறதுக்கு 25,000, அதையும் ரத்து. எல்லாத்துக்கும் மேல லேப்டாப், லேப்டாப். நம்முடைய குழந்தை கேக்குது, நம்ம எங்களுடைய மாணவி கேட்கிறாங்க, நம்முடைய பிள்ளைகள் கேக்குது. திரு ஸ்டாலின் அவர்களே, இதே புரட்சி தலைவி அம்மா இருக்கும்போது பெற்றெடுக்காத பிள்ளைகள், பெற்றெடுக்காத பிள்ளைகள், நம்ம பிள்ளைய அறிவுபூர்வமான கல்வி, விஞ்ஞான கல்வி, உலகத்தரத்திற்கேற்ற கல்வி கொடுப்பதற்காக ஒரு மடிக்கணினி, ஒரு லேப்டாப் 12,000 ரூபாய் போட்டு நம்முடைய அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவ செல்வங்கள் மாணவிகளுக்கு 52,30,000 பேர் கொடுத்தோம். 52,30,000 பேர் கொடுத்தோம். 7,300 கோடி அதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இப்போ அந்த திட்டத்தையும் ரத்து பண்ண சாதனை படைத்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். ரெண்டு குழந்தை கேக்குது பாரு, எங்களுக்கெல்லாம் லேப்டாப் இல்லைன்னு. மீண்டும் அம்மாவுடைய அரசு அமையும், லேப்டாப் கொடுக்கப்படும். நீங்க எல்லாமே இந்த 3 வருஷமா லேப்டாப் கொடுக்கல, மடிக்கணினி கொடுக்கல. நீங்க எல்லாத்துக்கிட்டையும் போய் சொல்ல வேணும், இந்த விடியா திமுக அரசுக்கு ஒரு நல்ல பாடத்தை இந்த தேர்தலில் புகட்ட வேண்டும். இந்த லேப்டாப் கிடைக்காத குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், மாணவ செல்வங்கள், எங்களுடைய திட்டத்தை பறித்த திமுக அரசுக்கு ஒரு தகுந்த பாடத்தை புகட்டுகின்ற விதமாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை லட்சணத்துக்கு வாக்களித்து அவருடைய வேட்பாளரை டெபாசிட் செய்ய வேண்டும்.
ஆக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து இந்த உணவுப் பொருட்கள், அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அத்தனை 40% ஏறி போச்சு. அரிசி கிலோவுக்கு 15 ரூபாய் ஏறி போச்சு. ஸ்டாலின் கேட்டா சொல்லுங்க பார்க்கலாம், தெரியுமான்னு. கொள்ளுக்கும் எள்ளுக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு முதலமைச்சரா இருக்கிறார். அவர் காட்டுங்க பார்க்கலாம். ஒரு 10 தானியத்தை எடுத்துட்டு போய் இது என்னென்ன பேரு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு 10 தானியத்தை எடுத்துட்டு போய் இது என்ன தானி, இது என்ன தானின்னு அவர் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஆனா நம்ம பத்தி சொல்றாரு, பச்சை பொய் பேசுற, பச்சை துண்டு பழனிசாமின்னு பேசுறாரு. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் தான் பச்சை பொய் சொல்லிட்டு இருக்கிறீங்க, நாட்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். அதிமுக அரசு விவசாயிகளை காத்துக் கொண்டிருக்கின்றது. விவசாயிகள் பம்பு செட்டுக்கு 24 மணி நேரம் மும்முனை மின்சாரம் கொடுத்தது அதிமுக அரசு. விவசாய பம்பு செட்டுகளுக்கு மானியத்துல பம்பு செட்டு வாங்கி கொடுத்தோம். இப்படி ஏராளமான திட்டங்களை கொடுத்த விவசாயிகளுக்கு. அது மட்டும் இல்லாம விவசாய தொழிலாளிகளுக்கு கறவை மாடுகள் கொடுத்தோம், ஆடு கொடுத்தோம், கோழி கொடுத்தோம். எல்லாமே நிறுத்திட்டாங்க, எல்லாமே நிறுத்திட்டாங்க. சிந்திச்சு பாருங்க, நம்ம கறவை மாடு கொடுக்குறது உனக்கு என்னையா கஷ்டம்? அது ஏழை விவசாயி தொழிலாளி, பெண் தொழிலாளி கொடுக்குறோம், ஆடு கொடுக்குறோம், அதுல உனக்கு என்ன அரசியல் கால் புடிச்சு? கடைசியில கோழி நான் கொடுத்தேன். நான் விவசாயி, இன்னைக்கும் ஆடு வளர்த்துறோம், பசுமாடு வளர்த்துறோம், கோழி வளர்த்துறோம். இதெல்லாம் விவசாய உபதொழில். அது தெரிஞ்சா தானே அவருக்கு. ஒண்ணுமே தெரியாத பொம்மை முதலமைச்சர் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார். விவசாயி, விவசாய தொழிலாளி பத்தி ஒன்னும் தெரியாது. அது மட்டும் இல்ல, மின் கட்டண உயர்வு 52% உயர்ந்துட்டாங்க. வீட்டு வரி உயர்வு, கடை வரி உயர்வு, எல்லாத்துக்கும் மேல போதைப் பொருள் எங்க பார்த்தாலும் விற்பனை, சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு, இன்னைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல. இப்படி ஒரு திறமையற்ற அரசாங்கம் தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கின்றது. மத்தியில 38 எம்பி இருக்கிறாங்க, திமுக திமுக கூட்டணி கட்சி சேர்ந்தவங்க. என்ன திட்டத்தை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு கொண்டு வந்தாங்க? சிந்திச்சு பாருங்க. ஏதாவது கொண்டு வந்திருக்காங்களா? ஏன் அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது காவிரி நதிநீர் பிரச்சனை வந்த போது நம்முடைய உரிமைக்காக நாடாளுமன்ற உறுப்பினர், அண்ணா திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் 22 நாட்கள் நாடாளுமன்றத்தில் முடக்கி வச்சாங்க, செயல்படவே விடல. அண்ணா திமுக காருக்கு தில்லு திராணி தெம்பு இருந்தது, அதை நிறைவேற்றணும். இன்னைக்கு சொல்றாரு திரு ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி மோடி கண்டு பயந்துட்டு இருக்காரு, பாரதிய ஜனதா கட்சி கண்டு பயந்துட்டு இருக்காரு. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களை போல் கோழை அல்ல அண்ணா திமுக. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நிர்வாகி தொண்டன் இன்றைக்கு உழைப்பாளி, வீரமிக்கவன். இந்த பகுதியெல்லாம் ஜல்லிக்கட்டு அதிகமா நடக்குது. இன்னைக்கு ஜல்லிக்கட்டு வீரர்கள் நிறைந்த பகுதி, ஜல்லிக்கட்டு காளைகள் நிறைந்த பகுதி. அப்படி வீர விளையாட்டில் ஈடுபட்டிருக்கின்ற இந்த புண்ணிய பூமியில திரு ஸ்டாலின் அவர்களே, வேண்டும் என்று திட்டமிட்டு உண்மைக்கு புறமான செய்திகளை தொடர்ந்து பேசி உண்மையாக்கலாம் என்று நினைத்து விடாதீர்கள். இன்னைக்கு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பொய்ய திருப்பி திருப்பி பேசுனா மெய்ய திரு திருன்னு முழிக்குமா. பொய்ய திருப்பி திருப்பி பேசுனா மெய்யினா உண்மை திரு திருன்னு முழிக்குமா. அப்படி ஸ்டாலின் திட்டம் போட்டு அண்ணா திமுக மீது தொடர்ந்து பொய்யான செய்தி சொல்லி உண்மையாக்க பாக்குறாங்க. ஒருபோதும் நடக்காது ஸ்டாலின் அவர்களே. எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் ஏதாவது தீங்கு ஏற்பட்டால், தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது பாதிப்படைந்தால், அது மக்களுக்காக இருந்தாலும் சரி விவசாயிகளுக்காக இருந்தாலும் சரி, பாதிப்பு ஏற்பட்டால் எதிர்க்கக்கூடிய, அதை எதிர்த்து முறியடிக்கக்கூடிய சக்தி படைத்த கட்சி அண்ணா திமுக கட்சி. அது பாரதிய ஜனதா அல்ல, எந்த அரசாங்கம் வந்தாலும் அதை எதிர்த்து முறியடிக்கின்ற சக்தி படைத்த கட்சி அண்ணா திமுக கட்சி. ஸ்டாலின் அவர்களே, உங்களை போல் எதிர்கட்சியா இருக்கின்ற பொழுது கோ பேக் மோடியுமீங்க, கருப்பு பலூன் விடுவீங்க, கருப்பு கொடி காட்டுவீங்க. ஆளுங்கட்சியா வந்த பிறகு welcome மோடியுமீங்க. ஒரு நிகழ்ச்சிக்கு பிரதமர் வருவார், அரசு நிகழ்ச்சிக்கு. அப்ப ஸ்டாலின் அங்க போறார். அங்க போகும்போது கருப்பு கொடை கொண்டாந்துட்டாங்க. கருப்பு கொடை கொண்டாதப்பா, அதை அவர் கோச்சுக்காரு அப்படின்னு வெள்ளை கொடை கொண்டாந்து அவரு பாரத பிரதமர் குடிப்பார். அப்படிப்பட்ட ஸ்டாலின் எங்களை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது ஸ்டாலின் அவர்களே? அதிமுக பொறுத்த வரைக்கும் எதை எதிர்க்கணுமோ அதை எதிர்ப்போம், எதை வரவேற்குமோ அதை வரவேற்போம். அது அதிமுக நிலைப்பாடு. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் அப்படித்தான், அம்மா காலத்திலும் அப்படித்தான், அம்மாவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு அப்படித்தான் செயல்படும். ஆகவே நீங்கள் எப்படி வேணாலும் பேசலாம், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. என்னுடைய மனசாட்சிப்படி நாங்கள் நடப்போம். அதிமுகவை எந்த கொம்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது. உங்களை போல நான் தலைவர் தலைவர் சொல்ல, நான் ஒரு தொண்டனா இருக்கிறேன். எனக்கு அம்மா சொன்னாங்க, எனக்கு பின்னாலும் அண்ணா திமுக 100 ஆண்டு காலம் தொடரும் என்று சொன்னாங்க. உங்களுடைய ஆசிரியோடு எனக்கு பொதுச்செயலாளர் கொடுத்திருக்கிறீங்க. எனக்கு பின்னால் இங்க இருக்கிற யாரோ ஒருத்தர் வருவாங்க. இது தனிப்பட்ட ஒருவருக்கு சொந்தம் அல்ல, 2 கோடி தொண்டனுக்கு சொந்தமான கட்சி அண்ணா திமுக கட்சி. 2 கோடி தொண்டனுக்கு சொந்தமான கட்சி அண்ணா திமுக கட்சி. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களை போல வாரிசு அரசியல் செய்கின்ற கட்சி அல்ல. சில பேர் இந்த கட்சியை அபகரிக்க பார்த்தாங்க, அதை தொண்டர் துணை கொண்டு கட்சியை காப்பாற்றினோம். அத்தனை தொண்டரும் அண்ணா திமுகவை காக்க வேண்டும் என்று ஒரு அணியாக திரண்ட காரணத்தினாலே இன்றைக்கு அண்ணா திமுக தமிழ்நாட்டிலே ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது.
திரு ஸ்டாலின், எல்லா தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கும் போறீங்களே, ஒரு இடத்திலேயாவது உங்களுடைய ஆட்சி 3 ஆண்டு கால ஆட்சியில என்ன திட்டத்தை கொண்டு வந்தேன் என்று ஒரு வார்த்தையாவது பேசுறியா? கிடையாது. போற இடத்துல என்னை பத்தி பேசுறாரு. என்னை பத்தி பேசி நாட்டு மக்களுக்கு என்னையா பிரயோஜனம்? நான் ஒரு சாதாரண விவசாயி. நீ என்னென்ன செய்யற, என்ன செய்ய போற அதை சொல்லு. அதை விட்டுட்டு எங்களை பத்தி அவதூறா பேசுறது, அண்ணா திமுக பத்தி கிண்டலும் கேலியும் பேசுறது, இதுக்காக உன்னை முதலமைச்சராக்குறாங்க. இல்ல ஸ்டாலினே, எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நாங்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி குடிநீர் திட்டமா கொண்டு வந்திருக்கிறோம், கல்லூரியா கொண்டு வந்திருக்கிறோம். இன்னும் பல திட்டங்கள் மக்கள் வைத்த கோரிக்கையை நிறைவேற்றப்பட்டது. நான் ஏற்கனவே சொன்னேன், அவ்வளவு திட்டமும் அண்ணா திமுக ஆட்சியிலே மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். நெஞ்ச நிமித்தி நாங்க பேசுறோம். உங்களால பேச முடியுமா? அதே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அறிவிச்ச நாராயணசாமி அவர்களுக்கு இரட்டை லட்சணத்திலே வாக்களித்து அவர் வெற்றி பெற செய்யுங்கள்.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.